வணக்கம். கேரள மாநிலம் மேல் குடிமலை பழங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் மாரிமுத்து. இந்த மாரிமுத்து தமிழ்நாட்டு வனத்துறையினர் அவர் மேலே ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. என்ன வழக்குனா, கஞ்சா கடத்தியதாக ஒரு வழக்கு. இந்த வழக்கு போட்டு உடுமலைப்பேட்டை நீதிமன்றத்தில் அது கேஸ் போயின்னு இருக்கு. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னால் போட்ட கேஸு வாய்தா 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 போய் போன ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அந்த கேஸுக்கு. ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன ஆகி போச்சு, இவருடைய விடுதலை ஆகிறார், தள்ளுபடி ஆகுது வழக்கு. சரியான முறையில் இது சாட்சிகள் சந்தர்ப்பங்கள் இது சரியான முறையில் நீங்கள் நிரூபிக்கலை அப்படிங்கிறனால தள்ளுபடி பண்ணி அவரை விடுதலை பண்ணுறாங்க மாரிமுத்தை. மாரிமுத்து என்ன பண்ணுறாரு, உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணாருக்கு போகிற பஸ்ஸில் ஏறி உட்கார்றாரு. இதை யார் கவனிக்கிறாங்க அப்படின்னா, வனத்துறை இருக்கு இல்லையா, உடுமலைப்பேட்டை வனத்துறை, அங்கே இருக்கிறவங்க வனச்சரகர் வாசு, அப்புறம் அமராவதி வனச்சரகர் புகழேந்தி, இவங்க 2 பேரும் இந்த மாரிமுத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணி வரும்போது பஸ்ஸில் ஏறி உட்கார்றாரு. பஸ்ஸில் ஏறி உட்காந்த உடனே இவர் என்ன பண்ணுறாங்க, இவங்க 2 பேரும் கேரளா செக் போஸ்ட்டுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒருத்தன் இந்த 6ஆம் நம்பர் சீட்டில் இந்த பஸ்ஸில் உட்காந்துன்னு வரான், நீங்கள் அவனை பிடிங்க, அவன் ஒரு அக்யூஸ்டு, அவன் புலிப்பல் வச்சுருக்கிறான், பையோடு பிடிச்சி வைங்க, நாங்கள் அவரை மீட்டு எடுத்துக்கின்னு நாங்கள் எங்கள் இதுக்கு கேஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே கேரளா வனத்துறையை சேர்ந்த செக் போஸ்ட்காரங்க கரெக்டாக அந்த பஸ்ஸு வந்தவுடனே மடக்கி பிடிச்சிட்டாங்க. மடக்கி பிடிச்சி மாரிமுத்து இறக்கிட்டாங்க கீழே. அதுக்கடையில் இவங்க 2 ஜீப்பு எடுத்துன்னு போகிறாங்க. அதாவது வாசமும் புகழேந்தியும் போகிறாங்க. அந்த அக்யூஸ்டை பார்க்குறாங்க. இவங்க உடனே இந்த அக்யூஸ் தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கேரள வனத்துறை செக் போஸ்ட்டில் இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, நல்ல முறையில் இவர்களிடத்தில் ஒப்படைத்துக்கிறேன் இந்த நபரை அப்படின்னு எழுதி வாங்கிக்கின்னு அந்த மாரிமுத்துவை இவங்க கூட அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டுட்டு கேரளா செக் போஸ்ட்டில் இருக்கிற அதிகாரிகள் கேரளா அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி வந்தாங்க, தகவல் பேரில் அடிப்படையில் நாங்கள் பிடிச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாரிமுத்துவை, அதாவது புலிப்பல்லோட அந்த மாரிமுத்து, என்ன என்ன அநியாயம் பாருங்க. இவரை கூட்டின்னு போய் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு எடுத்துன்னு போகாத புலிகள் பாதுகாப்பு சரணாலயமா உடுமலைப்பேட்டையில். அந்த உடுமலைப்பேட்டையில் அந்த வனசரகத்துக்கு அலுவலகத்தில் கூட்டின்னு போய் விசாரிக்கிறாங்க மாரிமுத்தை. விசாரித்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடி அடின்னு அடிக்கிறாங்க அங்கே வச்சு அவனை, மாரிமுத்தை. எதுக்கு அடிக்கிறாங்க, ஏன் அடிக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, அடி வாங்குறவங்களுக்கும் தெரியல. அந்த மாதிரி நிலைமை போச்சு. அதன் பிறகு அடி தாங்க முடியாமல் மாரிமுத்து இறந்தே போயிட்டார். மாரிமுத்து இறந்தே போயிட்டார். இறந்து போனவனை தூக்கின்னு போய் என்ன பண்ணாங்க, பாத்ரூமில் இவங்கள தூக்கு மாட்டி விட்டாங்க. தூக்கு மாட்டி விட்டுட்டு உடுமலைப்பேட்டை சரகத்துக்கும் அங்கே போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு அக்யூஸ்டை நாங்கள் விசாரிச்சுன்னு இருந்தோம், இது வேறு விடிய விடிய அடிச்சிருக்காங்க, கூட்டின்னு போயிட்டு நைட்டெல்லாம் வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த பையன் அவர் படத்தை பார்த்தாலுமே நீங்கள் நொந்துடுவீங்க. அந்த மாதிரி அந்த பையனை போட்டு ராத்திரி விடிய விடிய சரியான அடி. இந்த தகவல் கேட்ட உடனே உடுமலைப்பேட்டை இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி எல்லாரும் ஸ்பாட்டுக்கு வராங்க. பாடி எடுத்துன்னு போகிறாங்க, போஸ்ட்மார்ட்டம் எடுத்துன்னு போகிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் எடுத்துன்னு போனோடனே மாரிமுத்துடைய உறவினர்கள் அங்கே கேரளாலேருந்து வராங்க. சமூக ஆர்வலர், அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க எல்லாருமே வராங்க. வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, எப்படி உயிர் போச்சு, இது வந்து கொலை தான், தற்கொலை கிடையாது, நாங்கள் வந்து இதெல்லாம் அனுமதிக்க மாட்டோம் அப்படி பேச்சுவார்த்தை பண்ணிங்கன்னு. அதுக்கப்புறம் போலீஸ்லாம் வந்து பேசி பாடியை இன் பண்ணிட்டாங்க. அதுக்கடையில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போலீஸ்காரங்க எல்லாம், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து பேசி இருங்க அப்படின்னு சொல்லி அந்த லோக்கல் மேஜிஸ்ட்ரேட், அதாவது அந்த அம்மா ஜெயம், லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு, அந்த அம்மா தலைமையில், அதாவது அந்த அம்மா முன்னிலையில் போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. அந்த போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்போது யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, இந்த உடுமலைப்பேட்டை RTO Kumar, DSP Namachivayam, மற்ற இன்ஸ்பெக்டர், இவங்கெல்லாம் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடக்கிற ரூமில் எல்லாமே அவங்க முன்னிலையில் தான் நடக்குது. அதன் பிறகு அது என்ன ஆகுதுன்னா, உடற்கூறு ஆய்வை வந்து வீடியோ கவரேஜ் பண்ணுறாங்க போலீஸார். வீடியோ கவரேஜ் பண்ணி அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை வந்து ஒப்படைச்சாச்சு. பாடியை ஒப்படைச்சிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து நித்யா ஜேஎம், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நித்யா முன்னிலையில் தான் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் பொழுது வீடியோ கிராஃபிக்ஸ் எடுத்தீங்க இல்லையா, வீடியோ, அந்த காப்பி எங்களுக்கு வேணும். அதன் பிறகு இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரிக்கணும், லோக்கல் போலீஸ் விசாரிக்கக்கூடாது, இது வந்து கொலை வழக்கு, கொலை பண்ணியிருக்காங்க, அதனால் இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னால் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அப்புறம் RTO அவங்க எல்லாரும் முன்னிலையில் சரி உங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாடியை நீங்கள் எடுத்துன்னு போங்க, நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. ஏன்னா இவங்க அப்பப்போ பிரச்சனையை முடிக்கணும்ல, கூட்டமான இருக்கக்கூடாதுல்ல போலீஸுக்கு, பிரச்சனையை முடிச்சணும், அதுக்கப்புறம் மீதி கதையை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி. அதன் பிறகு என்னன்னு இவங்க இந்த வனச்சரகரை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதை இதில் பேச முடியாது, நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்கோ. என்னன்னா இவங்க ஏற்கனவே இவங்க வந்து இவங்கெல்லாம் வந்து இந்த மாரிமுத்து வந்து விடுதலை ஆயிட்டானே, இவன் வந்து விடுதலை ஆயிட்டான்ல, இவனை விடக்கூடாது, 3 வருஷத்துக்காக மறுபடியும் ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் புலிப்பல்லு எடுத்துன்னு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டாங்க. இப்போ அந்த புலிப்பள்ளி என்ன ஆச்சு தகவலே இல்லை. கேரளா செக் போஸ்ட் போலீஸு புலிப்பல்ல பார்த்தாங்களா, செக் பண்ணாங்களா, அதெல்லாம் செக் பண்ணி இவங்க ரிசீவ் பண்ணாங்களா, இந்த தகவலெல்லாம் இல்லை. பூனை பல்ல கூட பிடுங்க முடியாதுங்க அவரால், பாவம் அவரை பாருங்க. அவரை போய் புலிப்பல்ல பிடிங்கன்னு வந்தார், கேஸை போட்டிருக்கானுங்க இந்த வனத்துறை அதிகாரிங்க. இவங்களுக்குள்ள ஏகப்பட்ட கோல்மால் நடந்திருக்கு. இவங்களுக்குள்ள பல போட்டிகள். திருவள்ளூர்லேருந்து வந்திருக்காரு ஒவ்வொரு அதிகாரி, எல்லாம் காசு கொடுத்து தான் அந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. கோவை உடுமலைப்பேட்டை பக்கம் நல்ல காசு வரும் ஏரியா போல இருக்குது. இவங்களுக்குள்ளே இருக்கிற கிளாஸில் ஏதாவது ஒரு கேஸை போட்டு எவனாவது உள்ளே போட்டு பேர் எடுக்கணும் அப்படிங்கிறது. பேர் எடுக்கணும் ஒரு அப்பாவியா பாவம், ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பையன். இந்த விஷயம் வெளியவே வரலைங்க, அப்படியே யாருக்கே வராத அமுக்கப்பட்டு விட்டது. இது என்னன்னா மேற்கொண்டு எனக்கு இன்னும் தகவல் வரணும். என்ன தகவல்னா, போஸ்ட்மார்ட்டம் பண்ண வீடியோ கிராஃபிக்ஸ் உரிய அந்த மாரிமுத்து குடும்பத்தோருக்கு சேர்ந்துச்சா, சிபிசிஐடி என்கொயரி போட்டாங்களா, நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்ற தகவல் வரணும். அதுக்கப்புறம் வனச்சரகர் யாரையோ டிபார்ட்மெண்ட்டில் என்கொயரி போட்டிருக்காங்க, அதெல்லாம் கண் துடைப்பு. இவங்க எல்லாரையும் கொலை கேஸில் போடணும். எந்த அளவுக்கு வழக்கு போயின்னு இருக்குன்னு தெரியல. ஏன்னா கேரளா மாநிலன்றதுனால சரியான முறை நான் தொடர்பு கொள்ள முடியல. அதனால் கோயம்புத்தூர்லேருந்து யாராவது ஒருத்தர் நான் தொடர்பு கொண்டு மேற்கொண்டு இந்த விஷயம் என்ன ஆச்சு ஏதாச்சு அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இந்த தகவலை மறுபடியும் கொடுக்குறேன். ஏன்னா எங்கே பார்த்தாலும் lockup death, lockup death, lockup death. இப்போ வனத்துறையினர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மன்னிக்க முடியாத குற்றம். இது வந்து ஒரு அப்பாவிகள் மீது புனையப்படுகின்ற வழக்கு. இதெல்லாம் வந்து சீர்திருத்தணும். தமிழக அரசு தான் இதெல்லாம் சரியான முறையில் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். மீண்டும் இந்த வழக்கை பற்றி அதிகப்படியான தகவலை சேகரித்து அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.